Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பலூன்ஸ் தான் ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். இதே மாதிரி பலூன் தான் எடுத்திருக்கேன். அது நார்மல் பலூன் இல்லைன்னா ஓட்டை பலூனாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ இதுக்கு மேலே உள்ள அந்த பார்ட்டை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, கிச்சனில் வந்து நம்ம பவுடர்லாம் நம்ம வந்து சில இதை வந்து கட் பண்ணி அப்படியே வச்சுருப்போம். கொஞ்சம் பாதி வந்து பாட்டில் தட்டி வச்சுட்டு மீதியை வந்து அப்படியே வச்சுருப்போம். இப்போ இந்த கட் பண்ண பலூனை வந்து நம்ம வந்து ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி நம்ம வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரப்பர் பேண்ட் போட்டாலும் நீங்கள் ஓகே தான், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். இதே மாதிரி பலூன் தான் எடுத்திருக்கேன், ஏற்கனவே கட் பண்ண பலூன். இப்போ வந்து கீழே உள்ள பார்ட்ஸ் தான் நம்மளுக்கு தேவை. இந்த கீழே உள்ள பார்ட்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வச்சு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா, ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து இதே மாதிரி பாட்டில் இருக்கும். அந்த பாட்டிலோட மூடி வந்து மிஸ் ஆயிரும், இல்லை காணாயிரும், அப்படி இல்லைன்னா உடஞ்சி போயிடும். இப்போ வந்து இது மாதிரி கட் பண்ணோம்னா அந்த பலூனை வந்து ஒரு கேப்பாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதே மாதிரி வந்து பாட்டிலோட மூடி வந்து காணா போயிடுச்சுன்னா நம்ம வந்து அந்த பாட்டிலை தூக்கி போடாமல் இந்த மூடிக்கு பதிலாக நம்ம வந்து இந்த பலூனை வந்து நம்ம வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இதே மாதிரி நான் ஒரு டானிக் பாட்டில் தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம ட்ராவல்க்கெலாம் நம்ம வந்து இந்த மாதிரி டானிக் பாட்டிலை வந்து கொண்டு போவோம். அப்படி கொண்டு போகிறப்போ
சிந்திரும். இதை எப்படி தடுக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கு பலூன் வந்து மேலே உள்ளதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து அந்த பாட்டிலோட கேப்பில் வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். மேலே வந்து கவர் ஆகணும்னு அவசியம் இல்லை, சைடில் மட்டும் சுற்றி நம்மளுக்கு வந்து கவர் ஆனால் போதும். அந்த பலூனை மட்டும் லைட்டாக வந்து இழுத்துட்டாலே போதும், நம்மளுக்கு கவர் ஆயிரும். இதே மாதிரி போட்டு நம்ம ட்ராவலுக்கு போகிறப்போ கொண்டு போனோன்னா நம்மளுக்கு வந்து சிந்தாமல் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். இதேமாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் வந்து கொடுத்து விடுவோம். அப்படி கொடுத்து விட்றப்போ இதில் வந்து லீக் ஆகி நமக்கு வந்து சிந்திரும். அப்படி இல்லாட்டி வந்து தன்னாக ஓப்பன் ஆயிரும். அதை வந்து எப்படி இது பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீழே உள்ள பலூனில் வந்து கீழே உள்ள பாட்டை போட்டு எடுத்துக்கிறேன். இப்போது இதை வந்து அந்த மூடிக்கு மேலே, லிட்டுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த பலூனை வந்து இப்படி போட்டுக்கலாம். இப்படி போடுறப்போ நம்மளுக்கு வந்து லீக் ஆகாமல் இருக்கும். இப்படி போட்டு நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே லீக் ஆகாமல் சிந்தாமல் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். இதே மாதிரி வீட்டில் வந்து ஏதாவது நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்ருக்கும்போது இந்த ஸ்பூனை வந்து நம்ம அதில் போடும்போது நம்மளுக்கு வந்து கீழே விழுந்துகிட்டே இருக்கும். இதை வந்து எப்படி நம்ம கீழே விழாமல் பார்க்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கு வந்து பலூனை வந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி அந்த மேலே வந்து நம்ம போட்டுக்க போகிறோம், ஸ்பூனுக்கு மேலே சைடு. இப்போ இதே மாதிரி உள்ளக்க வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து உள்ளே விழாது. இதை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கீழே மேலே வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். இதே மாதிரி தேங்காய் எண்ணெய் பாட்டில் வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணும்போது இதோட மூடி வந்து நம்மளுக்கு வந்து உடஞ்சிரும். அப்படி இல்லைன்னா மூடி வந்து காணாம போயிடும். இப்போ இது வந்து எப்படி வந்து சிந்தாமல் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதோட மூடி வந்து நம்ம உடஞ்சிடுச்சுன்னா இதே மாதிரி பலூனை வந்து நம்ம அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக கட் பண்ணி அதுக்கு மேலே வந்து போட்டுட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து கவர் ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ வந்து இதே மாதிரி பாட்டில் வந்து எல்லோரும் வீட்லேயும் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ இது வந்து பாட்டில் வந்து சில டைம் வந்து உடஞ்சிரும். அப்படி இல்லைன்னா வந்து அந்த பாட்டிலோட மூடி வந்து லூஸ் ஆயிரும். இது வந்து எப்படி இது பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து பலூன் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாட்டிலோட வாயில் வந்து நம்ம வந்து போட்டு விட்டுறணும். அப்படி போட்டுட்டு நம்ம வந்து இந்த பாட்டிலோட மூடியை வந்து மூடுறப்போ நம்மளுக்கு வந்து டக்குன்னு மூடியும். சில மூடி வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் இதை போட்டு நம்ம வந்து மூடியை போட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து டக்குன்னு மூடிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மிக்ஸி ஜாரோட மூடி இருக்குல்ல, அதுலேயும் சில அதுலேயுமே ரப்பர் போயிடும். அப்படி இல்லைன்னா சில வீட்டில் ரப்பர் இல்லாமல் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்து பலூனை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து சுற்றி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாரை மூடி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். இதே மாதிரி பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் வந்து இது மாதிரி ஸ்கெட்செலாம் நிறைய வச்சுருப்போம். அப்படி இருக்கிறப்போ ஸ்கெட்சு வந்து எல்லா ஸ்கெட்சையுமே அப்படி அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ இதை வந்து பலூனை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து ரப்பர் பாயிண்ட் மாதிரி நம்ம வந்து போட்டுட்டு ஸ்கெட்சு, அதுக்கப்புறம் க்ரையான்ஸு, பென்சில் ஸ்கெட்ச் எல்லாத்தையும் நம்ம வந்து தனித்தனியாக ரப்பர் பாயிண்ட் போட்டு நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். இதே மாதிரி தையல் மிஷினில், அப்படி இல்லைன்னா இரும்பு கட்டிலில், இல்லைன்னா ஸ்டூலில் வந்து அடியில் வந்து இதே மாதிரி இருக்கும். இப்போ அந்த பலூனை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி நம்ம அடியில் போட்டு விட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து துரு பிடிக்காமல் இருக்கும். தையல் மிஷினோட 4 கால்லையும் நீங்கள் வந்து இது மாதிரி போட்டு விட்டுருங்க. நம்மளுக்கு வந்து துரு பிடிக்காமல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கட்டிலில், ஸ்டூல்லையும் நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். And last and final tip என்னென்னு பார்க்கலாம். இது மாதிரி பலூன் தான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே கட் பண்ண பலூன் தான். இது வந்து ஓட்டை பலூனாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ வந்து கீழே வந்து ரெண்டாக மடித்து நம்ம வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்டோம், கொஞ்சம் ஹோல் மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, வாஷ் பேஷன்கிட்ட இருக்கிற நம்ம வந்து குழாயில் தான் நம்ம வந்து இதை மாட்டி விட்டுருக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து இதே மாதிரி சிங்க்கெல்லாம் நம்ம கழுவி விடும்போது நம்ம வந்து கையால் தண்ணி ஊற்ற தேவையில்லை. இதே மாதிரி அந்த பலூனை வந்து லைட்டாக நம்ம ஆட்டி விட்டாலே போதும், ஈஸியாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.